அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை, வாழ்க வளமுடன். Nextgen TV நேயர்கள் அனைவரும் நல் ஆதரவு, நல் சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாழ்க வளமுடன். உங்களுடைய இத்தனை ஃபேன் வந்து நமக்கு இருக்காங்க. நிறைய கால்ஸ் வருது, வெளிநாடு, அதே போல் வெளி மாநிலம், எல்லா இடத்துலேருந்து நீங்கள் நிறைய ஃபோன் பண்ணி உங்களுடைய ஜாதக ப்ரிடிஷன்லாம் கேட்டுக்கிறீங்க. நிறைய விஷயம் நம்ம தாந்திரிகம் ஆன்மீகம் சார்ந்து கோயில் பரிகாரமெல்லாம் எளிய முறையில் சொல்லிகிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே நன்றி. அதை விட ஒரு அற்புதமான விஷயம், உங்களுக்கு ஹாப்பி விஷஸ் பண்ணணும் அப்படிங்கிற தீபாவளி நல்வாழ்த்துக்களை எல்லாத்துக்கும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இறைவனுடைய ஆசீர்வாதத்திலும் பிரபஞ்சத்துடைய அனுகிரகத்தில் எல்லாருமே நல்லா இருக்கணும். நீண்ட ஆயுள், நிறை செல்வம் பெற்று நீங்கா புகழ் பெற்று வாழ வாழ்த்துக்கள். ஐப்பசி மாதத்துடைய பலாபலனை வந்து நம்ம பார்க்குறோம். மேசம் முதல் மீனம் வரை அக்டோபர் 18ஆம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய ஐப்பசி 1 அப்படிங்கிறது ஒரு விசேஷமான முகூர்த்த மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அதை விட மழை காலம், அடமழை காலம் இதெல்லாம் நம்ம பொதுவாக சொன்னாலும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் சனிக்கிழமை சனி துலா ஸ்தானம் அப்படிம்பாங்க. இது வந்து ஐதீகமாக ஆதிகாலம் தொட்டு பாரம்பரியமாக கொண்டாடக்கூடிய ஒரு அமைப்பு. ஸ்ரீரங்கம், காவேரி இது மாதிரி இருக்கக்கூடிய காவேரி நதிக்கரை, இப்போ எங்கே வந்து நீர்நிலை இருந்தாலும் அங்கே கூட நம்ம போயிட்டு ஸ்தானம் பண்ணிக்கலாம். இதனால் நம்மளுடைய கர்மவினை நீங்கும், பாவங்கள் போகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் உண்டு. டீப்பாக இந்த ஐப்பசி மாதத்தோட விஷயங்கள் நிறைய சொல்லிட்டு வரோம். உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. ஐப்பசி 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஒரு தனம், பணம், நகை வரணும் அப்படின்னா, தங்கம் நிலைக்கணும் அப்படின்னா இந்த நாள் நீங்கள் போய் ஒரு ஜுவல் வாங்குங்க, தங்கம் வாங்குங்க. ரொம்ப ஏற்றமிகு ஒரு விஷயமாக இருக்கும். ஏன்னா தன திரியோதசி அப்படிங்கிற ஒரு நன்னாள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி வரக்கூடிய சிறப்பான மகிழ்ச்சிகரமான கொண்டாட்டமான ஒரு விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி திருநாள். இந்த திருநாள் உங்களுக்கு மகாலட்சுமி நோன்பு, மகாலட்சுமியை வழிபாடு எடுக்கிறது, மகாலட்சுமியோட அஷ்டோத்திரம் கேட்கறது மிக மிக சிறப்பு, அற்புதம். நமக்கு ஐஸ்வர்ய கடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தீபமெல்லாம் ஏற்றி வழிபாடு எடுக்கணும். அதிகாலையில் எந்திரிச்சு செய்ய ஸ்நானம் பண்ணி நம்ம இந்த கொண்டாட்டமாக கொண்டாடக்கூடிய தீபாவளி ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். ஐப்பசி 4ஆம் தேதி கௌரி விரதம். இந்த கௌரி பூஜை எப்படின்னா இது வந்து தனியாக நம்ம ஒரு வீடியோவை போடணும், ஆனால் நீங்கள் டவுட் இருந்தால் கேட்டுக்கோங்க. இந்த விரதம் 21 × 2 அப்படிங்கிற மாதிரி அமைப்பில் 21 பாக்கு, 21 வெத்தலை வந்து 21 பழங்கள் வைத்து பூஜை செய்யக்கூடிய கணவன் மனைவி ஒற்றுமையும் மாங்கல்ய ஸ்தானம் நல்லா வந்து நமக்கு பலமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் சரடெல்லாம் வச்சு நம்ம ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி ஒரு கூட்டு பிரார்த்தனையாக செய்யக்கூடிய ஒரு ஐதீகமான வழிபாட்டு முறைகள். இதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஐப்பசி 6ஆம் தேதி வியாழக்கிழமை, இதுவும் வந்து ஒரு சிறப்பு தாங்க. செவ்வாய் காரகத்துவம்னு சொல்லக்கூடிய சகோதரன் சகோதரிகளெல்லாம் ஒற்றுமையாக நம்ம வீட்டுக்கெல்லாம் அழைச்சி விருந்து ஏம்புதல், உணவு, அதே போல் அவங்களுக்கு பரிசு புத்தாடைகள்லாம் கொடுத்து நம்ம சிறப்பாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு விழா அப்படின்னு சொல்லி குடும்ப விழாவாக சொல்லக்கூடிய ஐப்பசி 6ஆம் தேதிங்க. இதுபோல் நம்ம ஒவ்வொரு விஷயமும் நமக்கு ஆரோக்கியமான விஷயங்கள் இருந்தாலும் ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி கந்த சஷ்டி பெருவிழா, திருவிழா, சூரசம்ஹாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதையும் நம்ம டெப்த்தாக வந்து ஃபோன் பண்ணி கேளுங்க சொல்கிறோம். ஐப்பசி வியாழக்கிழமை வரக்கூடிய அக்ஷய நவமி, இது வந்து நம்மளுடைய எல்லா வீட்டில் இருக்கிற திருஷ்டி, நம்ம தொழில் வியாபார இடத்துல இருக்கிற திருஷ்டியெல்லாம் நீங்கணும்னா பூசணிக்காய் வாங்கி தானமும் பண்ணணும். பூசணிக்காய் வாங்கி ஈவினிங் வந்து திருஷ்டி போகிறதுக்கு உடைக்கவும் செய்யணும். வெண் பூசணிக்காய் பரிகாரம் வாங்க, இதுவும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. மிக சிறப்பான இந்த ஐப்பசி மாதத்தை எல்லாரும் மேச முதல் மீனம் வரை பரிகாரத்துடன் என்ன பலாபலன் அப்படிங்கிறத ஸ்கிப் பண்ணாமல் ஷேர் பண்ணி லைக் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி நேயர்களே, ஐப்பசி தமிழ் மாதத்துடைய பலாபலனை மிக சிறப்பாக அற்புதமாக பார்க்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. ஏன்னா ராசிநாதன் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு மைனஸா ப்ளஸ்ஸா அப்படின்னா சூரியனோட சேர்ந்திருக்கார். சூரியன் வந்து நீசம் பெற்றிருக்கனால பல பிரச்சனைகளை கொடுத்தாலும் நல்ல ஒரு விஷயத்தை நமக்கு நல்ல ஒரு கைங்கரியத்தை நடக்குமா அப்படின்னா உறவுகள்னால சில பிரச்சனைகள். எப்பயுமே நீங்களே சில விஷயங்களை புலம்பல் கேஸு, எதையுமே வந்து கொஞ்சம் கவனமின்மை இருக்கிறது, எதுவுமே ஒரு பாசத்துக்கு பந்தத்துக்கு நம்ம அடிக்ட் ஆகுங்கிற மாதிரி காட்டிக்கிறது, இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கும். இருந்தாலும் உத்தியோகத்தில் கவனம் தேவை, வருமானத்தில் கவனம் தேவை. ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய காரியத்தில் வந்து கொஞ்சம் நிறைய பேர்த்தோட அம்மா அப்பாவோ அல்லது வீட்டில் இருக்க பெரியவங்களுடைய விஷயத்தில் வந்து ஆலோசனை பண்ணிக்கிங்க. நிறைய அலைச்சல்கள் உண்டு, நிறைய வீண் விரயங்கள் உண்டு.
அதாவது 11ஆம் இடத்துலேயே வந்து சுக்கிரன் நீச்சமாக இருக்கனால சில ஒரு 20 நாள்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் ஃபஸ்ட்டு 20 நாள் நிறைய செலவு விரயங்கள் வந்து போகும். அதுக்கப்புறம் வந்து ஏன் இவ்வளோ செலவு பண்ணணும், எதுக்காக இத்தனை விஷயங்கள் நம்ம செஞ்சோம் அப்படிங்கிறத பின்னாடி நம்ம யோசிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இதை நம்ம இந்த வீடியோவை கேட்டிங்கன்னா இன்னும் 4 பேர் பயன்படட்டும்னு கொஞ்சம் ஷேரும் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு உங்களுடைய நம்ம தான் கஷ்டப்படுறோம், இன்னும் 4 பேர் கேட்டு உபயோகமாக இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு தர்மம்னு வச்சுங்களேன். இது கம்யூனிகேஷன் தர்மம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து நல்லா இருக்கா அப்படிங்கும் போது கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கறனால குழந்தைகள்னால ஒரு திருமணம் நடைபெறதோ அல்லது வந்து மேலே உத்தியோகத்துக்கு போகக்கூடிய அமைப்போ ஒரு ப்ரொமோஷனுக்கு போகக்கூடிய அமைப்போ இது மாதிரி குழந்தைகள்னால நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பொதுவாகவே கடகத்தில் குரு வரும்போது, ஏன்னா உச்சம் பெற்ற இடத்துக்கு வரும்போது எல்லாத்துக்குமே நல்லதுன்னு தான் சொல்லலாம், எல்லாத்துக்குமே கெடுதல்னு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா கால சக்கரத்தின்படி ஒரு அருமையான இடத்துல 4ஆம் பாகத்தில் வந்து உட்கார்றாரு. சந்திரனோட இடத்துல போய் வந்து உட்காரும் பொழுது குருச்சந்திர யோகமேங்களாம். அப்போ நமக்கு குரு, நம்மளுடைய சந்திரன், நம்மளுடைய ராசிநாதன் எப்படி இருக்கோ அந்த கோச்சார கிரகத்துடைய சந்திப்போ தொடர்போ பார்வையோ வரும்பொழுது அது சக்ஸஸை கொடுக்குது. இதாங்க விஷயம். அப்போ இந்த மாதம் ஏன் எனக்கு இப்படிலாம் நடந்துச்சு, ஏன் இவ்வளோ நான் என்னை நினச்சே பார்க்கலங்க ஒரு விஷயத்தில் சக்ஸஸ் ஆகிட்டேன் அப்படிங்கிறது காரணமெல்லாம் இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் பிரவேசிக்கக்கூடிய கோச்சார கிரகத்துடைய அமைப்புகள் நமக்கு பெரிய விஷயத்தை கொடுத்துரும். அதே நீச்சமாக இருந்து பல கிரகங்கள் இப்படி உட்காரும்போது அது விரயத்தை கொடுத்துரும். இதுதாங்க பேசிக்கு. அப்போ இதெல்லாம் நமக்கு வந்து இருந்தாலும் நம்மளுடைய ராசிக்கு இப்போ விருச்சிக ராசிக்கு சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ ஐப்பசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா உடல் உபாதைகளை பார்த்துக்கணும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாம் இந்த செவ்வாய் தான் அதிபதி. அதனால் கந்தசஷ்டி திருவிழா பெருவிழா அந்த விரதம் இருக்கிறது, அந்த கோயிலே போய் படுத்துக்குங்க. அது மாதிரி அந்த நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலை வழிபாடு எடுக்கிறது, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முருகனுக்கு வந்து கண்டிப்பாக என்ன அபிஷேக பிரியராக இருந்தாலும் அவர் என்னன்னா நல்ல ஒரு விஷயம் அப்படின்னா பஞ்சாமிரதம். அப்போ அந்த பஞ்சாமிரதம்லாம் நீங்களே உங்கள் கையால், அது பெண்கள்லாம் இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைங்க, திருமணம் நடக்கலை, எல்லாமே வந்து தொழில் தடையாக இருக்குது, நான் கல்வியில் கொஞ்சம் காலேஜ்லேயோ அல்லது படிக்கிற காலகட்டத்துலேயோ பிரேக் ஆயிடுச்சு, இதெல்லாம் வந்து முருகன் தாங்க உடனே வினையை தீர்க்கக்கூடியவர், கஷ்டத்தை தீர்க்கக்கூடியவர், தொழிலில் கொடுக்கக்கூடியவருங்க. வேறு யாருமே கிடையாது. அவர் மட்டும்தான் ஓடோடி வருவாருங்க. அது மாதிரி ஏன்னா அவர் செவ்வாவுடைய ஆதிக்கம் பெற்றவர். செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானைத்தன் அணங்கு வாழ்க, மாறில்லா வள்ளி வாழ்க அப்படிம்பாங்க. அதனால் திருமண தடையை நீக்கணும்னாலும் அவர் தான். ஸோ கந்தசஷ்டி திருவிழா பெருவிழாவை கொண்டாடுங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்னென்ன வேணுமோ இந்த ஐப்பசி மாதம் விரயங்களை தீர்த்து நிறைய விஷயங்களை சுபகாரியத்தை நடக்கிறதுக்கும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் தொழில் வளம் பெருகவும் முருகப்பெருமான் எம்பெருமானுடைய கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் வியாழக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் தொடர்ந்து கேட்டுகிட்டே வாங்க. திருச்செந்தூர் முருகனை போய் பார்த்துட்டு வாங்க. பஞ்சாமிரதம் வாங்கி நிறைய பேர்த்துக்கு வந்து விநியோகம் பண்ணுங்க, தான தர்மம் பண்ணுங்க. முருகன் உங்களுக்கு எம்பெருமான் நிறைய உங்களுக்கு அருளையும் நல்ல ஒரு வளத்தையும் கொடுப்பார் என்று வாழ்த்தி வணங்கி அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.